மரியாதைக்குரிய தேசிய தலைவர் MS ராஜ் அவர்களுக்கு இயக்கத்தின் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் வடலூர் மண்ணின் சார்பாகவும் வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேசிய தலைவர் அவர்களுடைய திருவுருவப் படத்தை திறந்து வைத்திருக்கிற உலக தலித் கிறிஸ்தவர்களின் ஒப்பற்ற தேசிய தலைவரும் இந்திய ஆயர் பேரவையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய CBCI, Catholic Bishop Council of India, SC ST BC கமிஷனுடைய chairman மேதகு ஆயர் நீதிநாதன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த மண்ணின் ஆயர் மேதகு ஆனந்தராயர் அவர்கள் வர இயலாத நிலைக்கு அவர் சார்பாக வருகை தந்து திருப்பலியை நிறைவேற்றி சென்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய விகாரேட் ஜெனரல் அருட்தந்தை அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தலித் கிறிஸ்துவ குருக்களுடைய கூட்டமைப்பினுடைய தலைவராக செயல்படுகிற ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காக குரல் கொடுக்கிற மரியாதைக்குரிய தந்தை PJ Xavier அவர்களே, இந்த நிகழ்ச்சியை நெறியாளரை செய்து கொண்டிருக்கக்கூடிய SC ST கமிஷனுடைய மறைமாவட்ட செயலர் அருட்தந்தை அற்புதராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய VF ஆகவும் அரசியல் ஆசானாகவும் எங்களை எல்லாம் வழிநடத்துகிற மரியாதைக்குரிய தந்தை அருட்பணி ரட்சகர் அடிகளார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றியிருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் துரைசேகர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு ஆசானுக்கும் தலைவருக்குமான புகழஞ்சலியை செலுத்தி இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குழந்தை தமிழரசன் அண்ணார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பு செய்ய எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு தந்திருக்கிற இந்த மண்ணின் மைந்தராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய பங்கு தந்தை அவர்களே, இந்த இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சாந்தகுமார் அவர்களே, அண்ணன் MS ராஜ் அவர்களுடன் களமாடிய மரியாதைக்குரிய மாயவன், மரிய ஜோசப், MLA Selvaraj மற்றும் அவருடன் இருந்த அனைத்து தோழர்களே, ஜான்சன் சேவியர் போன்ற நல்லுள்ளம் கொண்ட நண்பர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பு செய்திருக்கிற மரியாதைக்குரிய அருட்தந்தையர்களே, அன்னாரின் குடும்ப உறவுகளே, செல்வ புதல்வர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பு செய்து அவருக்கு வீர வணக்கம் செலுத்தி இருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த நிகழ்ச்சியை தூரே நின்று ஆதரவளித்துக் கொண்டிருக்கக்கூடிய வடலூர் பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்தவர்களே, தலித்துகள் தலைவராவது மிகப்பெரிய கடினம். அதிலும் தலித் கிறிஸ்தவர்கள் தலைவராவது இந்த மண்ணிலே எவ்வளவு நெருக்கடிகளுக்கு மத்தியிலே தலைவராக விளங்க முடியும் என்பதை இங்கு இருக்கக்கூடிய சான்றோர்கள் அறிவீர்கள். ஆனால் அந்த நிலையிலும் இத்தனை பிள்ளைகளை சுமந்து கொண்டு இந்த மண்ணிலே தலித் கிறிஸ்துவ விடுதலைக்காக அகில இந்திய அளவிலே போராடிய ஒரு மகத்தான தலைவருடைய இந்த நிகழ்ச்சியிலே அவரின் உள்ளத்தில் வெளிப்பட்ட காயங்களை இந்த நேரத்திலே நான் ஓரிரு வார்த்தைகளில் பதிவு செய்ய விரும்புகிறேன். அன்பார்ந்தவர்களே, தனது துணைவியார் இறந்து விட்டார்கள், என்ன செய்வது என்று தெரியவில்லை. அந்த துக்கத்திலும் கூட அவருடைய திருவுடலை சுமந்து வருகிற பொழுது, அம்மா தாயே, தலித் கிறிஸ்தவர்களுக்கு விடுதலை கொடு என்று அழுத ஒரு மகத்தான தலைவரை நான் பார்த்தேன் என்று சொன்னார். அது MS ராஜ் அவர்கள். பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில், பல்வேறு அவப்பெயர்களுக்கு மத்தியில், பல்வேறு பொருளாதார சுமைகளுக்கு மத்தியில் இன்றைக்கு அவர் இந்த அளவிற்கு மக்களை வென்றெடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய மகத்தான களப்பணியை ஒருவராலும் குறை சொல்ல முடியாது. அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய வெங்கடராமன் குடியரசுத் தலைவர் உட்பட இங்கே கடைமட்டத்தில் இருக்கிற சேரியிலே இருக்கக்கூடிய தலித் கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவரும் நெஞ்சிலும் MS ராஜ் என்கிற அந்த அடையாளம் ஒலிக்கும். அந்த MS ராஜ் என்கிற அந்த அடையாளத்திற்கு இறுதி அஞ்சலி செலுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் தலித் கிறிஸ்தவ விடுதலை இயக்கத்தினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய டாக்டர் மேரிஜான் அவர்களும் மரியாதைக்குரிய அண்ணன் தலித் சி ஆரோக்கியதாஸ் அவர்களும் இங்கே வருகை தந்து அவருக்கு வீர வணக்கம் செலுத்தி சென்றிருக்கிறார்கள். கேரளாவில் இருக்கக்கூடிய ஜான் கொடுவேலி என்று சொல்லக்கூடிய அவரும், தேசிய அளவில் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தந்தை செயலர் அவர்கள் அருட்தந்தை தேவசகாயராஜ் அடிகளும் அத்தனை குருக்களும் ஆயர்களும் கலந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் எங்கள் சார்பாக அவருக்கும் அவருடைய குடும்பத்திலே இருப்பவர்களுக்கும் உங்களுக்கும் ஆறுதலை நாங்கள் வழங்கி இருக்கிறோம் என்று சோசியல் மீடியாக்களில், முகநூலில, வாட்ஸ்அப்பில் இன்றைக்கு பதிவு செய்து வெளியிட்டிருக்கிறார்கள்.
நண்பர்களே, நேரம் கருதி முடிக்கிறேன். அவரை பற்றி பேசுவதற்கு நிறைய இருக்கிறது. இந்த நேரத்திலே மரியாதைக்குரிய இந்த குடும்பத்தினுடைய தலைமகன் ஆசிரியர் ஞானம் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய தம்பி காணிக்கராஜ் அவர்களுக்கும் ஒரு செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன். MS ராஜ் என்பது ஒரு தனி பெயர் அல்ல, அது ஒரு மகத்தான வரலாற்று பெட்டகம். முதலாம் நினைவு ஆண்டிலே அவருடைய வரலாற்றை நீங்கள் பதிவு செய்து வெளியிட வேண்டும் என்கிற செய்தியை விடுத்து, அதற்கு இயக்கத்தின் சார்பாக அண்ணன் சாந்தகுமார் இருக்கக்கூடிய தலைவர்கள் உதவுவார்கள் என்கிற செய்தியை கொடுத்து, அவர் என்னவெல்லாம் விட்டு சென்றார்கள் என்பதை கூறி நான் முடித்துக் கொள்கிறேன். இறுதியாக தனது துணைவியாருடைய படத்திறப்பு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு கண்ணீர் வடிக்கிறார்கள். உன் கண்ணில் நீர் வடிந்தால் என்கிற பாடலோடு அவர் தனது செய்தியை பதிவு செய்கிறார். அந்த செய்தியிலே அந்த இடத்திலே அந்த மாநில தலைவர்களை அழைத்து அந்த படத்திறப்பு நிகழ்ச்சியிலே அவர் சொன்ன செய்தி என்னவென்று சொன்னார். தலித் கிறிஸ்தவர்களுடைய விடுதலைக்காக வருகிற ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி புதுடெல்லியிலே ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நான் நடத்த இருக்கிறேன். அந்த ஆர்ப்பாட்டம் என்பது வேறொன்றுமல்ல, இதுவரை நான் எத்தனையோ போராட்டங்களை எடுத்திருக்கிறேன். ஆனால் இதற்கப்புறம் இந்த மண்ணிலே இந்த மக்களுக்கு நான் விட்டுச் செல்வதற்கு ஒன்றும் இல்லை. எனது உயிரை பணயம் வைத்து சாகும் வரை நான் உண்ணாவிரதம் இருக்கிறேன் என்று அறிவித்திருக்கிறார்கள். வருகிற ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி புதுடெல்லியிலே இந்த மக்களுடைய உரிமையை வென்றெடுக்க உச்ச நீதிமன்றம் தலித் கிறிஸ்தவர்களுக்கு இடஒதுக்கீடை தீர்ப்பை உடனடியாக வழங்க, மத்திய அரசு தலித் கிறிஸ்தவர்களை SC பட்டியலில் இணைக்க, திருச்சபையானது தலித் கிறிஸ்தவர்களுக்கு அறிவித்திருக்கக்கூடிய புதிய பாலிசியை நடைமுறைப்படுத்த நான் சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்பேன் என்று சூளுரைத்து தனது கடைசி கூட்டத்தை முடித்திருக்கிறார்கள். அந்த பேச்சினுடைய பதிவு என்னிடத்தில் இருக்கிறது, அதை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். அவர் விட்டு சென்ற அந்த பணியை நாமெல்லாம் எடுத்து சென்று இந்த சமூக விடுதலைக்காக போராட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நீண்ட நேரம் பேச எனக்கு ஆசைதான், ஆனால் ஆயிரம் மக்கள் அதிதூரம் செல்ல வேண்டியிருப்பதனால் நான் இந்த நேரத்திலே சுருக்கமாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, ஒரு செய்தியை மாத்திரம் சொல்லி நிறைவு செய்கிறேன். அருள் கூர்ந்து பொறுத்தருளும். ஒரே மாதத்திற்குள்ளாக தாயையும் தந்தையையும் இழந்து நிற்குலைந்து இருக்கிற அந்த பிள்ளைகள் சார்பாக வடலூர் பெரியோர்களிடத்திலே நான் ஒரு மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறேன். ஏதாகிலும் உங்களுக்கு ஒரு குறை ஏற்பட்டிருக்கும் என்று சொன்னால் அந்த தாய் தகப்பனற்ற பிள்ளைகளுடைய குறையை நீங்கள் பொருட்படுத்த வேண்டாம். அவர்களுக்கு இந்த அளவிலே ஒத்துழைப்பு கொடுத்து இந்த விழாவை சிறப்பித்து நீங்கள் இந்த நிகழ்ச்சியை செய்ததாக நான் உங்களுக்கு இயக்கத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை இந்த மண்ணின் சார்ந்தவங்களுக்கு வணக்கத்தை கூறி நன்றி கூறி அவர் விட்டு சென்ற பணியை எடுப்போம். கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால் ஒழிய பலன் தராது. MS ராஜ் ஒருவர் விட்டு சென்ற பணியை 1000 MS ராஜுகள் இன்றைக்கு முன்னெடுத்து சென்று தலித் கிறிஸ்துவ விடுதலையை வென்றெடுப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர் வல்லரசு அவர்களுக்கு நன்றி. ராபின் சர்மா.